இப்போ சொன்னாங்களே, சரண்யா மேடம் தான் வந்து ஃபஸ்ட்டு ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர், ரம்யா கிருஷ்ணன் அவங்க போகலான்னு சொல்லும்போது அவங்க இது மாதிரி சொன்னாங்க, இல்லை சார் அவங்க சென்டிமெண்ட்டாக எந்த படமும் இல்லை, தெலுங்குல வந்து அவங்க போட்ட எல்லா படமும் ஃப்ளாப்பு, அதனால வேண்டாம். அதனால நாங்கள் சரி சரண்யா மேடம் ஓகேன்னு சொல்லி போயிட்டோம். அவங்க இந்த இதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க இந்த காஸ்டியூமுக்கும் இல்லை, எனக்கு அவங்க சின்ன கொஞ்சம் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு. அவங்க ஃபுல் இதோட வந்தாங்க, போட்டு வந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை இது இந்த லம்பாடி கேரக்டர், அதனால கொஞ்சம் நீ வரைக்கும் தான் இருக்கணும்னா அவங்களுக்கு அதில் வந்து அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ட்ராவல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கல, அப்புறம் இது ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு போனவங்க தான் அப்புறம் வரல. அதனால் சரி யாரோ ஒருத்தர் எங்களுக்கு வந்து என்னென்னா 90 நாள் ஷெட்யூல், 90 நாளும் எங்கள் கூட இருக்கிற ஒரு பெண்ணு வேணும். அது ஆர்டிஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நியூ ஃபேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, சென்டிமெண்ட்டாக இருந்தால் ஓடின ஹீரோயினோ ஓடாத ஹீரோயினோ யாரோ ஒருத்தர் வேணும் அப்படின்னா அவங்க கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ தான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் வந்தது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ப்ளஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 35 வருஷம் கழிச்சு கூட அந்த பாட்டு வந்து வரும்போது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஆதரவும் இருக்கும்போது உண்மை அது கூட வந்து என்னென்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹீரோயின். நான் முதல் முதல்ல கிளாப் அடித்தது ரம்யா கிருஷ்ணன் தான். ஃபர்ஸ்ட்டு புது வசந்தன்னு ஒரு படத்துக்கு அவங்க ஹீரோயின், நாங்கள் கிளாப் பண்ணுறோம். அது அப்போது நான் டைரக்டராகி என் படத்தில் நடிக்க வராங்க. நடிக்க வந்து அந்த படம் விடும்போது என்னோட இன்னைக்கு யாராவது சரி இதில் நடித்தவங்களாம் யார் இருக்காங்க, சார் இல்லாத போது யாராவது செலிபிரிட்டி இருந்தால் நல்லா இருக்கும்னு சரத் சார் கூப்பிட்டேன். அவர் வரனார். இவங்களை வந்து கூப்பிடலாமா வேணாமான்னு அப்புறம் எனக்கு கொஞ்சம் டச் விட்டு போச்சு. அவங்க ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இல்லை இல்லை நான் சொல்கிறேன்னு சொல்லி எங்கள் ஒய்ஃப் தான் வந்து ரம்யா பேசணுன்னா, இல்லை இல்லை நான் நிச்சயமாக வரேன் சார், கொஞ்சம் லேட்டாக வரேன், வேறு ஏதோ ப்ரோக்ராம் இருக்குது லேட்டாக வரணும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து 35 வருஷம் கழிச்சாலும் நடித்த அந்த ஒரு நன்றியை மறவாமல் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்ட அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அது மாதிரி சரத் சார் அவருக்கு வந்து இந்த அடிபட்டு அவர் பெட்டில் இருக்கார், அவரால் நடிக்கவே முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த படங்களில் வந்து பெரிய நிறைய சீன்ஸ் இந்த கழுத்தில் ஸ்காலர் போன் போட்டு தான் நடித்தார். பரவாயில்ல நான் வந்து நடித்தார். ஒரு கேப்டன் சொன்னார், இல்லை செல்வமணி சரத் எப்போ வர்றாரோ அப்போ தான் படம். ஏன்னா அவர் 4 நாள் நடிச்சிட்டார். அப்போ சரத் 4 நாள் தான் நடிச்சிருக்காரு, மாற்றிடலாமா அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது விஜயகாந்த் சொன்னார், ஒரு நடிகை இப்போ தான் ரெண்டாவது படம் நடிக்கிறாரு, அவர் பாதியில் எடுத்துட்டு அவர் லைஃப் இதுவாக போயிடும், நம்ம வந்து ஒரு 2 மாதம் ஷெட்யூல் தள்ளி வச்சு விளையாட. அதனால தான் இந்த படம் 100வது படம் மாறத்துக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ வந்து என்னைக்கு சரத்குமார் வராரோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சரத்குமார் வரும்போது அந்த காலர்லாம் போட்டு நடித்தார். அந்த அவருக்கு ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக தான், சின்ன கேரக்டர் தான் இருந்தாலும் அவர் அதை பண்ணார். அந்த வகையில் அவருக்கும் எல்லாருமே இதை ஒர்க் பண்ண ராஜா, முதல்ல ரமேஷ்குமார் தான் என்னோட கேமராமேன். அவருக்கு ஒரு ஒன் வீக்கில் வந்து சின்ன சின்ன செட் ஆகலை, ராஜராஜன் வந்தார். ராஜராஜன் வந்தது ஒரு வகையில் என்ன ஆச்சுன்னா, அவர் பாலுமகேந்திரா சார்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்ததால் வந்து அந்த க்ரீனை வந்து அவ்வளோ அழகாக எங்கிட்ட நான் ஒர்க் பண்ணதே 2C camera தான் நிறைய ஒர்க் பண்ணோம். அந்த 2C கேமராவில் இவ்வளோ அழகாக நீங்கள் வந்து அந்த க்ரீனை வந்து வேறு யாராக இருந்தாலும் படம் பிடிக்க வச்சுக்க முடியாது. கடவுள் புண்ணியத்தில் அதுவாக மாறிச்சு. மாறினது ராஜராஜன் சார் வந்தது. அது மாதிரி ஆர்ட் டைரக்டர் JK, அந்த மலையிலலாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய நேரம் இல்லை. அதனால் வந்து இது போய் சொல்ல வேறு ஏதாவது நான் இன்டர்வியூ மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களோட இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு, விஜயகாந்த் சார் பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு, அதில் நடித்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுபோல் நான் இந்த இதுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பிரேமலதா அவங்களோட வந்தாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வந்து இதுக்கு வந்தீங்க, தயவுசெய்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும்போது பிரபாகர் நீங்கள் அனுப்பணும்னு. நிச்சயமாக வந்து அவங்க என்ன சொன்னாங்க, 3ஆம் தேதி நாங்கள் வந்து டூர் ஆரம்பிக்கிறோம். டூர் ஆரம்பிக்கிறோம். அப்போ டூர் ஆரம்பிக்கிறதால வந்து இப்போ எலெக்ஷன் இதுங்கிறதால நம்ம மக்களை தேடிங்கிறது இது பண்ணுறோம். அதனால் எங்கே இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் விஜய் பிரபாகரனை எங்களுக்கு அனுப்பணுமான்னு சொன்னேன். நிச்சயமாக அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அந்த வகையில் வந்து பிரபாகரன் வந்து இன்றைக்கி நீ வந்திருக்க, ரொம்ப சந்தோஷம். நீ வந்ததுங்கிறது வந்து அப்பா வந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் வந்து விஜய் பிரபாகரனை ஒரு குழந்தையா இது பண்ணி கையில் தூக்கி சின்ன குழந்தையா எங்கள் இப்போ விஜயகாந்த் சாரோட பெருமை என்னன்னா, சாதாரண குழந்தைகளாக தான் ரோட்டில் அவங்க இருப்பாங்க. ஏதோ பெரிய ஹீரோவோட நான் விஜய் பிரபாகரன் பிறந்தது விஜய் ஒரு ஹீரோவோட 100வது படத்துக்கு அப்புறம். இன்னைக்கு ஒரு ஹீரோ 100 படம் நடிச்சிருந்தா அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துங்க. ஆனால் அன்னைக்கு வந்து வெறும் கண்ணம்மாள் தெருவில் வந்து பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் ஒரு கிரிக்கெட் பேட்டை வச்சுட்டு ரோட்ல வந்து ஸ்டம்பு வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சாதாரண நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மக்கள் வாழ்ந்த மாதிரி தான் இன்னைக்கு நீங்கள் வாழ்ந்து. அதனால தான் இன்னைக்கு வந்து எந்த சோதனை வந்தாலும் நீ வந்து அதை தாங்கி நிற்கிறதுக்கு அப்பா கொடுத்த அந்த ட்ரைனிங் தான் உனக்கு வந்து இது. இருந்தாலும் நீ உன்னோட உயரம் இன்னும் நிறைய இருக்கு, நீ எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னா அப்பா சந்திக்காத அவமானமோ தோல்வியோ கிடையாது. இதையெல்லாம் தாண்டி தான் அப்பா ஜெயிச்சார். ஆனால் நீ வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு வகையில் என்ன சந்தோஷம்னா, நீ வெற்றி கோட்டை பக்கத்தில் வந்து நின்றுட்ட. ஒரு 4000 5000 ஓட்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீ வந்து எங்கேயோ விருதுநகரில் போய் நின்று வந்து லட்சக்கணக்கான ஓட்டு நீ வாங்க முடியும்னா நிச்சயமா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உன்னோட வெற்றி கூட வந்து தடுக்கப்பட்ட வெற்றி, மறுக்கப்பட்ட வெற்றியை தவிர அது வந்து நியாயமான தோல்வி கிடையாது. அது வந்து அதனால வந்து உன்னை வந்து நிச்சயமா இந்த வெற்றி வந்து சேரும். அதுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஒரு கட்சியெல்லாம் தாண்டி நாங்கள் கூட அப்பாவுக்கு வந்து இது நிற்கும் போது நாங்கள் எல்லாரும் போனோம். என்ன நான் கட்சியெல்லாம் இல்லை, விஜயகாந்த் சார் நிற்கிறாரு, நாங்கள் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம். நாங்கள் வந்து எங்களோட அனுபவத்தை சொல்லுவோம். நீங்கள் வந்து நல்ல விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர், அவரோட நல்ல குணத்தை நாங்கள் சொல்லுவோம், வேற பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம்னு சொன்னோம். அது மாதிரி எங்களால் வந்து உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அணில் மாதிரி இருக்குன்னா நாங்கள் ஏதாவது ஒரு வகையில் நன்றி கடன் பண்ணணும் அப்பாவுக்கு. நான் ஏறக்குறைய மற்றவங்களாம் வந்து நான் 100 படம் நடந்த பிறகு இப்போ ஹீரோஸ் என்ன நினைக்கிறாங்க பாருங்க. ஹீரோஸு இப்போ உலக அழகி வேணும், உலகத்தின் மிகச்சிறந்த கேமராமேன் வேணும், ஃபாரின்லேருந்து மேக்கப் மேன் வேணும், பெரிய பட்ஜெட்டில் கதை சொல்லும்போதே 100 கோடி கதை இருக்கான்னு கேட்கணும். இதையெல்லாம் விஜயகாந்த் சார் சொல்லும்போது அவரை நம்பி ஒருவர் கதை ஏதோ உதவி பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதை கூட கேட்க மாட்டார். சரி ஓகே 10 நாள் வேணுமா ஏதோ பண்ணிக்க. அது மாதிரி மிகச்சிறந்த மனிதர், எதை பற்றியுமே கவலைப்படாத மனிதர்களுக்கு நல்லது பண்ணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட வாழ்ந்த உன்னதமான தலைவர் வந்து உங்க அப்பா. நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, ஏன்னா இப்போ அவர்கிட்ட அவரை பற்றி பாராட்டி எங்க ஆகப்போதில்லை. அவர் இருக்கும்போது சொன்னா கூட பரவாயில்ல, இல்லாதப்ப சொல்றோம்னா அந்த கில்ட்டி எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ யாரோ சொன்னாங்க இல்லையா, அவர் வாழும்போது அவரை பற்றி இவ்வளோ யாருக்குன்னு தெரியல, சும்மா மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு. விஜயகாந்த் சாருக்கு ஒரே விஷயம் என்னன்னா, நடிக்க தெரியாது, சினிமாவில் நடிக்க தெரியும், அரசியலில் நடிக்க தெரியாது. அவர் என்னவா இருந்தாலும் அதையே பொறுத்து பண்ணும்போது அது மற்றவங்களுக்கு கிண்டலாக இருந்தது. மற்றவங்களாம் வந்து ஒளிவு மறைவாக கொஞ்சம் உள் வாழ்க்கை ஒன்று வெளி வாழ்க்கை ஒன்றுன்னு. விஜயகாந்த் சாருக்கு வந்து அகமும் ஒன்று தான், புறமும் ஒன்று தான். உள்ள என்ன நினைக்கிறாரோ அதுதான் வெளியே, வெளியே என்ன நினைக்கிறது உள்ள. பல நேரங்கள் வந்து கோவப்படுவார். கோவப்பட்ட அடுத்த வினாடி வந்து சாரி சாரி 100 தடவை கேட்பார். தம்பி செல்வமணி ஏதாவது பிரச்சனையா? இல்லை இல்லை சார் ஓகே. அது மாதிரி அவ்வளோ அந்த நல்ல குணம். உண்மையிலேயே கடவுள்னு ஒரு இருக்காங்கன்னா அது உன்னோட வெற்றியில தான் அது உண்மையாகும். நீ வெற்றி பெறும்போது தான் கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்கார். தாய் மாதாமா புண்ணியம் வந்து மக்களை சேரும்னா அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு நூற்றுக்கணக்கான டன்னு நூற்றுக்கணக்கான ஜென்மத்துக்கு சேர வேண்டிய புண்ணியம் உங்ககிட்ட இருக்கு. அந்த புண்ணியம் வந்து உங்களை வாழ வைக்கும். இந்த இதுக்கு வந்தது நிச்சயமா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து விஜயகாந்த் சாருங்கிற வந்து நான் இந்த என்னால் வந்து கிடையாது, அவரோட இதுவை வந்து அவர் போய் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இல்லை வந்து எனக்கு கார்த்திக் வந்து சொன்னார். உண்மையில இந்த நேரத்தை கார்த்திக் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடப்படுறேன். கார்த்திக் அவங்க நண்பருக்கும் முதல்ல என்கிட்ட படம் காமிச்சாங்க. எனக்கு வந்து நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா வந்து அது எங்கேயும் பிரிண்ட் கிடைக்கல, அந்த இப்போ தமிழ் சினிமாவில் நெகட்டிவ் இல்லை, பிரிண்ட் இல்லை, அப்போ தேடி கண்டுபிடிச்சி கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்படின்னா வேண்டாம் சார்னு சொல்லிட்டேன். ஆனால் 2 மாதம் கழிச்சு 6 பிரிண்ட்டு, அன்னைக்கு நாங்கள் போடும்போது ஒரு பிரிண்ட் 50,000 தான். அப்போ பழைய பிரிண்ட்டு 10,000 தான் கொடுப்பான். இன்னைக்கு ஒரு பிரிண்டோட விலை 5 லட்சம். ஏன்னா அது பிரிண்டே இல்லை எங்கேயும். 6 பிரிண்ட்டை கொண்டு வந்து எங்கிட்ட காமிச்சு ஒரு ஒரு இதுலேருந்து எது எதெல்லாம் சிறப்பாக இருக்கோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் அதை வந்து சிஜி பண்ணி அதுலேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த படத்தை வந்து புது படம் மாதிரியே வந்து பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து எனக்கு அன்னைக்கு எப்படி ஒரு இப்ராஹிம் ராவுத்தர் கிடைச்சாரோ அது மாதிரி தான் நீங்கள் உள்ளத்தால் உருவத்தால் நீங்கள் வந்து சாரி உருவத்தால் வந்து சின்னமாக தெரிஞ்சால் கூட இப்ராஹிம் ராவுத்தருக்கு இருந்த அதே கலைப்பு இது வந்து உங்கள் பிரம்மாண்டம் வந்து உங்கள் மனசில் இருக்குது. எனக்கு ஒரு புண்ணியம், நீங்கள் மறுபடியும் அந்த ரீரிலீஸுக்கு நீங்கள் வந்து சேர்ந்தது. அபு, நீங்கள் வந்து மிக உண்மையாகவே ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. எல்லாரும் கேரளாவும் கர்நாடகாவும் இது போன்ற ஒரு சிறந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அதை நீங்கள் ஒரே நேரத்தில் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் வரும், உங்களுக்கு பணம் வரும்.
பேரும் பணமும் உங்களுக்கு வரும். ராவுத்தர் பிலிம்ஸுங்கிற பேர் வந்து எப்போ என்னன்னா, அப்பா என்ன சொல்லுவாருன்னா, அந்த பிரம்மாண்டமா அப்படி போட்டுட்டு, செல்வமணி நம்ம இங்கிலீஷ் படம் எடுப்போம் செல்வமணி. அது என் கெட்ட நேரம் நான் பார்த்த உலகத்தில் நான் பார்த்த நட்புங்கிறது வந்து கோப்புரிச்செழுந்து பிசுராந்தாயன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்த நட்பு, என்னுடைய ஜென்மத்தில் நான் பார்த்த நட்பு, ஆசை இப்ராஹிம் ஆத்தர் விஜயகாந்த் நட்பு விட ஒரு மிகச்சிறந்த நட்பு உலகத்தில் நான் பார்க்கவே இல்லை. அந்த மாதிரியான நட்போடு இருந்து அந்த நட்பில் வந்த இன்னைக்கு ரெண்டு பேரும் விஜய பிரபாகரனும் ஆவும் நீங்கள் வந்திருக்கீங்க. இன்னும் உங்கள் அப்பாவை பற்றியும் அவங்க அப்பாவை பற்றியும் உங்களுக்கு தெரியும், அவங்க நட்பு என்னன்னு தெரியும். நீங்கள் மறுபடியும் அது போல் வந்து நண்பர்களாக இருந்து தமிழ் சினிமாவில் அவர் வந்து அரசியலில், நீங்கள் அரசியலில் கேப்டன் ஆகணும், நீங்கள் சினிமாவில் கேப்டன் ஆகணும். அதுதான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பண்ணுற நன்றியாக இருக்கும். மற்றபடி மறுபடியும் நான் வந்து வேறு பேட்டியில் இது பண்ணுற நிறைய நேரமாச்சு. ஏன்னா பிரபாகரனோட பேச்சு தான் ரொம்ப முக்கியமாக, அதனால தான் நான் வந்து அவரை கடைசியாக பேச வைக்கணும்னு நினச்சேன். அதுபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி. பிரபாகருக்கும் என்னோட நன்றி, அம்மாவுக்கும் என்னோட நன்றி. நன்றி.